வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு யாருக்கு அமையும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுள்ள வரிசை வரும். பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology central government approved. இதோட சேர்ந்து one year diploma in acupuncture and basic Siddha Varma class நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட படிப்பு. ஆர்வமுள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்புகள் யாருக்கு அமையும்? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஜோதிடம் பார்க்க வருபவர்களில் பலர் கோவில் கட்டும் அமைப்பு உள்ளதா என்ற கேள்வியை வைக்கிறார்கள். தர்மம் தலைகாக்கும், தர்மம் செய்தால் கர்மம் தீரும் என தர்மம் பற்றிய பழமொழிகள் பல இருந்தாலும் தர்மம் செய்யும் பாக்கியம் வெகு சிலருக்கு மட்டுமே கிடைக்கிறது. ஒரு காலத்தில் மன்னர்கள், பெரும் நிலச்சுவான்தாரர்கள் பலர் தங்களின் சந்ததியினர் மட்டும் வழிபட கோவில் கட்டுவது வழக்கம். தற்போது பெரும்பாலும் தனியார் கோவில் என்பது குறைந்தே காணப்படுகிறது. ஆனாலும் கோவில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளது. சிலர் அதிக பொருள் செலவு செய்து கோவில் கட்டியும் கும்பாபிஷேகம் செய்ய முடியாமல் கோவிலை மூடிய வைத்திருக்கிறார்கள். எளிமையாக கட்டிய கோ சில கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தி வழிபாட்டிற்கு பயன்படுகிறது. இறை நம்பிக்கை இல்லாத வெகு சிலருக்கு திடீரென கோவில் திருப்பணிகள், திருவிழாக்கள் நடத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. சர்வ சதா சர்வ காலமும் இறை சிந்தனையுடனே வாழும் பலருக்கு தர்ம காரியம் செய்யக்கூடிய வாய்ப்பு எளிதில் கிடைப்பதில்லை. ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் பலர் கோவில் கட்டும் அமைப்பு உள்ளதா என்ற கேள்வியை பிரதானமாக வைக்கிறார்கள். தர்மம் தலைகாக்கும், தர்மம் செய்தால் கர்மம் நீங்கும் என தர்மம் பற்றிய பழமொழிகள் பல இருந்தாலும் தர்மம் செய்யும் பாக்கியம் வெகு சிலருக்கே கிடைக்கிறது. தன் நிலைக்கு மீறிய தர்ம குணம் இருப்பதையும் போதிய வசதி வாய்ப்புகள் இல்லாதாலும் தர்ம சிந்தனை இல்லாதவர்களை நடைமுறையில் பார்க்கிறோம். சில வம்சாவளியினர் பல தரமுறை தலைமுறையினர் முன்னோர்கள் வழிபாட்டை முறையாக கடைபிடிக்கிறார்கள். சிலர் எவ்வளவு முயன்றாலும் பித்ருக்களை சாந்தப்படுத்த முடிவதில்லை. இது போன்ற தர்மம் கர்மம் தொடர்பான பல்வேறு முரண்பாடான நிலையை சுய ஜாதக ரீதியான ஐந்தாம் இடமான பூர்வீக புண்ணிய ஸ்தானமும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் நிர்ணயம் செய்கிறது. ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் தர்ம கர்மாதிபதி யோகமும் முடிவு செய்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம்னா மனிதர்களை மனிதர்களாய் பிறந்த அனைவரின் வாழ்க்கையும் பூர்வ புண்ணிய ஸ்தான பலத்தின் வலிமைக்கு ஏற்பவே அமையும். ஒருவருக்கு வாழ்நாளில் அதிர்ஷ்டமே கடவுளின் அருளோ கர்ம வினையோ எதுவோ இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடமே தீர்மானம் செய்கிறது. சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுத்திருந்தால், அதாவது அந்த வீட்டில் சுபர்கள் வீற்றிருந்தால் அல்லது அந்த வீட்டுக்குடையவன் சுப வலிமை பெற்றிருந்தால், குரு பார்த்திருந்தால், அந்த வீட்டில் லக்னாதிபதி யோகமாக அமர்ந்திருந்தால் அவர் பூர்வ ஜென்மத்தில் மிகுதியாக புண்ணிய காரியங்கள் செய்தவர் என்றே கூறலாம்.
ஐந்தாம் இடத்திற்கு சுப கிரக சம்பந்தமில்லாமல் பூர்வீகத்திலேயே பிறந்து பூர்வீகத்திலே எல்லோருக்கும் புகழோடும் வாழ்வார்கள். நினைத்ததை சாதிக்கும் எண்ணம் உண்டாகும். தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு கிட்டும். பொது காரியங்களில் ஈடுபட்டு தனித்திறமையாக பிரகாசிப்பார்கள். அதிர்ஷ்ட தேவதை இவர்களுக்கு வசப்படுவாள். தொட்டது துலங்கும். இவர்களின் ஆலோசனைக்கு இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க பலர் விரும்புவார்கள். தனது புத்தி சாதுரியத்தால் பிறரை நல்வழிப்படுத்துவார்கள். அதில் வல்லவர்கள். குலதெய்வ கடாட்சம் உண்டு. குலதெய்வ கோவில் நிர்வாகிகள் அல்லது பொது தொண்டு காரியங்களில் தன்னை ஈடுபடுத்துவார்கள். அதே எல்லாமே இந்த சுப அமைப்பு உள்ளவங்கள் தான். அதே போல இதற்கு அசுப கிரகங்கள் நிற்பது பார்ப்பது, அந்த வீட்டில் ஆறு எட்டு பன்னெண்டு குடைவன் அமர்ந்து இருந்தால் பூர்வ ஜென்மத்தில் பாவ காரியங்கள் மிகுதியாக செய்தவர் என்பது அறியலாம். அத்துடன் சுப அசுப கிரகங்கள் இருந்து கலந்து சம்பந்தம் பெற்றால் பாவ புண்ணியம் இருந்தாலும் சம்பந்தம் உள்ளவர் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அவர்களால் தர்ம காரியங்களில் ஈடுபட முடியாது அல்லது எளிய அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்காது. பாக்கியஸ்தானம் என்று பார்த்தால் ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மூலம் உயர்வானதை அடைய முடியும். மனிதர்களாக வாழும் காலத்தில் தனது விருப்பங்களை ஆசைகளை அடைய உதவும் ஸ்தானம்தான் ஒன்பதாம் பாவகம். சுய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி பலம் பெற்றால் ஜாதகரின் குடும்பத்திற்கென்று தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. உயர்வான உறவுகள் நிரம்ப பெற்றிருப்பார்கள். இவர்கள் பலம் உள்ளவர்கள், நாணயமிக்கவர்களாகவும் இருப்பார்கள். தலைமை பண்பான தாய் தந்தைக்கு பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்பதாம் அதிபதி லக்ன சுவர்களோடு சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் நின்றால் வாழ்நாள் முழுவதும் தொட்டதெல்லாம் பொன்னாகும். தந்தையின் செல்வாக்கும் சொல்வாக்கும் அரவணைப்பும் கிடைத்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு பிறவியிலேயே அதிர்ஷ்டம், இந்த செல்வம், தான தர்மம் செய்யும் நற்பண்புகள், புண்ணிய காரியங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பு, கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வது, அன்னதானம் செய்வது, நல்ல தாய் தந்தை அமைவது, நல்ல மனைவி, நல்ல நண்பர்கள், விசுவாசமான வேலைக்காரர்கள், உயிரை கொடுக்கும் தொண்டர்கள், முன்னோர்களின் நல்லாசி, நல்ல குரு, புனித யாத்திரை, தந்தை வழி சொத்து, பங்காளி உன் வகையான சொத்துக்களை அனுபவிப்பது, யானை குதிரை உயர்தர சொகுசு வாகனம் அமைவது, வேத சாஸ்திர சடங்குகளை கடைபிடிப்பது, உடன் இருப்பவர்களை சமமாக வைத்துக் கொள்வது, பரம்பரை கௌரவ தொழில், கூட்டுத் தொழில், வாழ்வில் எதிர்பாராத முன்னேற்றம், முக்தி, தர்மகுணம், தெய்வ அனுகிரகம், சுபம், உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம், தான தர்ம குணங்கள், முயற்சியின்றி கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அதிர்ஷ்டம், திறமை, நேர்மை, சமுதாய அங்கீகாரம் போன்ற புண்ணிய பலன்கள் வாழ்நாள் முழுவதும் துணை நிற்கும். ஒருவரின் சுய ஜாதகத்தில் இதில் நல்ல கிரக சம்பந்தம் இருந்தால் அவர் அதிர்ஷ்டசாலியாக மாறுகிறார்கள், எண்ணியதை அடைந்து விடுகிறார்கள். அதாவது ஆன்மீக நாட்டம், கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், கல்வி நிறுவனங்கள் படைத்தல், தான தர்மம் செய்தல் போன்ற பாக்கிய பலன்கள் தானாகவே தேடி வரும். அத்துடன் சில குல கௌரவம், சமுதாய அந்தஸ்து நிறைந்தவர்கள், உண்மையாகவும் நேர்மையாகவும் சாது சத்தியத்தையும் கடைபிடிப்பவர்கள். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். அதிர்ஷ்டத்தாலும் யோகத்தாலும் முன்னேற்றம் அடைவார்கள். சுய முயற்சி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். ஒன்பதில் அசுப கிரகங்கள் சம்பந்தமாக இருந்தால் தடுமாறுகிறார்கள். இவர்கள் தர்ம காரியத்தில் ஈடுபடும் போது பல்வேறு விதமான தடை தாமதங்களை சந்திப்பதுடன் அவச்சொல்லும் வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் ஜோதிட சாஸ்திரத்தில் பலவிதமான யோகங்களில் கூறப்பட்டுள்ளது. அதில் ஒரு மனிதன் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ முதல் தரமான யோகமாக கூறப்படுவதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். ஜோதிட ரீதியாக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை தர்மஸ்தானம் என்றும் பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம் என்றும் கூறுவதுண்டு. அந்த இரு இடங்களுக்கு உரிய வீட்டு அதிபதிகளுக்கு பெயர் தர்ம கர்ம அதிபதிகள். அவர்கள் இருவரும் சம்பந்தம் ஜாதகத்தில் எந்த விதத்தில் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகமாகும். அந்த யோகம் பெற்றவர்கள் அதீத அதீதமான பொருள் ஈட்டுவார்கள். அவர்கள் இட்ட கட்டளைக்கு வழிநடத்தலுக்கு எந்த எதிர்பார்ப்புமின்றி அவரை சார்ந்தவர்கள் கட்டுப்படுவார்கள். ஒரு குடும்பத்தை, ஒரு இயக்கத்தை, ஒரு அணியை, ஒரு அலுவலகத்தை, ஒரு ஊரை, ஒரு மாநிலத்தை, நாட்டை தன் கட்டுப்பாட்டில் வைத்து திறம்பட நிர்வகிப்பார்கள். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ லக்னம் மேஷம், அதற்கு ஒன்பதாம் வீடான தனுசு தர்ம ராசியாகும். பத்தாம் வீட்டின் மகரம் கர்ம ராசியாகும். காலபுருஷ ஒன்பதாம் அதிபதி தர்ம கர்மாதியான குருவும் கர்மாதிபதியான சனியும் சம்பந்தம் எந்த வகையிலாவது இருந்தால் அது தர்ம கர்மாதிபதி யோகமாகும். குரு பிளஸ் சனி சம்பந்தம் என்பது முன்ஜென்ம செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் ஏற்படுவதாகும். தர்மம் என்றால் ஒருவர் தனது செய்கையால் தன் குடும்பத்தினருக்கும் தன் சந்ததியினருக்கும் தன் தலைமுறையினருக்கும் சேர்த்து வைக்கும் பாவ புண்ணியங்கள். கர்மம் என்றால் தான் செய்த செய்யும் தொழில் மூலம் தன் வாரிசுகளுக்கு தன் தலைமுறையினருக்கு சேர்த்து வைக்கும் பாவ புண்ணியங்களாகும். ஒவ்வொரு ஒருவருக்கு இந்த கிரக இணைவால் வாழ்நாள் முழுவதும் புண்ணிய பலன்கள் கிடைக்க ஜனனகால ஜாதகத்தில் குருவும் சனியும் சுப வலிமை பெற வேண்டும். நீசம், வக்ரம், அஸ்தமனம் இல்லாமல் இருப்பதோடு அஷ்டம பாதஸ்தானத்தோடு சம்பந்தம் பெறாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுப தன்மையுடன் வரமாக செயல்படும். இக்கிரக சேர்க்கை இருப்பவர்கள் குடும்பமே கஷ்டப்பட்டாலும் ஜாதகர் மட்டும் எப்படியும் நல்ல நிலையை வந்து வந்து விடுவார். இந்த குரு பிளஸ் சனி சம்பந்தம் பலருக்கும் பெரிய திருப்புமுனையை தந்திருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. அவர்களின் முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக ஏராளமான தான தர்ம காரியங்களை செய்தவர்களாக இருப்பார்கள். இந்த கிரக அமைப்புள்ள பெற்றவர்களுக்கு குரு பிளஸ் சனி சம்பந்தம் சுபத்தன்மையோடு இயங்கினால் கோவில்களுக்கு திருப்பணி செய்வது, இலவச மருத்துவமனைகளை கட்டுவது, பள்ளிகள் கல்லூரிகளை கட்டுவது, பெரிய அளவில் அடிக்கடி அன்னதானம் செய்வது, ஏழைகள் எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து செய்வது போன்ற செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஜனனகால ஜாதகத்தில் குருவும் சனியும் அஷ்டம பாதக சாணகத்திற்கு சம்பந்தப்பெற்றால் நீசம் அஸ்தமனம் வக்ரம் பெற்றாலும் இந்த கிரக இணைவு அசுபத்தன்மையோடு செயல்பட்டால் ஆன்மீக நாட்டம் இருக்காது. மத நம்பிக்கை தர்ம சிந்தனை குறையும். குரு பிளஸ் சனி சேர்க்கையால் செவ்வாய் பார்த்தாலும் அல்லது சேர்ந்தாலும் அந்த நபர் எவ்வளவு புண்ணிய தர்ம காரியங்களில் ஈடுபட்டாலும் புகழ் அந்தஸ்து கௌரவம் பங்கப்படும். வாழ்க்கை தரம் உயராது. தலைமை பதவிகள் கிடைக்காது. பரிகாரம்: கோடி கோடியாய் கொட்டி கோவில் கட்டி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டால்தான் இறைவனின் அருள் கிடைக்கும் என்பது இல்லை. அனுதினமும் மனதளவில் இறைவனை தியானித்தாலே போதும், அனுகிரகம் கிடைத்துவிடும். இதனை பூசலார் நாயனார் மெய்ப்பித்து இருக்கிறார். சிவபெருமானின் அருளால் அருளை பெற்ற அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனார் என்பவர் ஏழை சிவபக்தர். திருநிறைவூரில் வசித்து வந்த அவர் சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்ப அயராது முயற்சி செய்தார். எனினும் எவரிடம் இருந்தும் பொருள் உதவி கிடைக்கவில்லை. இதனால் துயரமடைந்த பூசலார் மனதிலேயே இறைவனுக்கு ஆலயம் கட்ட நினைத்து ஆகம விதிப்படி அதற்கான பணிகளை மேற்கொண்டார். மானசீகமாக மனதில் கட்டிய கோவில் அளவன முடிந்தது. கோபுரம், விமானம், பலிபீடம், கொடிமரம் என பார்த்து பார்த்து மனதாலேயே கட்டிய ஆலயத்திற்கு குடமுழுக்கு செய்ய நாளும் குறித்தார் பூசலார் நாயனார். இதே நேரத்தில் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜசிம்ம பல்லவ மன்னன் சிவபெருமானுக்கு கருங்கற்களால் ஆன அழகிய ஆலயத்தை கட்டியிருந்தான். வேதியர்களின் ஆலோசனைப்படி குடமுழுக்கு செய்ய நாள் குறித்தான் மன்னன். பூசலார் குறித்த நேரம் குறித்த நாளும் மன்னன் குறித்த நாளும் ஒரே நாளாக அமைந்தது. குடமுழுக்கு தினத்தின் முதல் நாள் மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் குடமுழுக்கு நாளினை மாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். திருநிறைவூரில் உள்ள பக்தர் ஒருவர் கட்டிய ஆலயத்தில் எழுந்தருள இருப்பதாகவும் மன்னனிடம் மன்னனிடம் கூறினார் இறைவன். இதனால் ஆர்வம் கொண்ட மன்னன் தனது பரிவாரங்களுடன் திருநிறைவு நிறைவூர் சென்று பூசலாரை வணங்கி நின்றார். மன்னனே தம்மை காண வந்த நோக்கமறிந்த பூசலார் மெய்சிலிர்த்தார். தனது உள்ள கோவிலில் எழுந்தருள வேண்டி மன்னனையே வேறு நாள் மாற்றச் சொன்ன இறைவனை நினைத்து உள்ளம் உருகினார் பூசலார். செல்வம் முக்கியமல்ல, மனமும் எண்ணமுமே முக்கியம் என்பதையும் அவருடைய பக்தியையும் உலகுக்கு உணர்த்தினார் பூசலார். மனிதர்களாய் பிறந்தவர்கள் நலமாக முடிந்தவரை தர்ம தர்மங்களை செய்து வாழ்நாளில் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார் மன்னன். அதில் தடை இருப்பவர்களின் இருதய கோட்டையை இறைவனுக்கு ஆலயம் அமைத்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான பூசலாரை வழிபட விருப்பங்கள் நிறைவேறி பாக்கியம் பலம் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.